தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இயக்கப்பட்டு நிறுத்தப்பட்ட ஒரு சில விரைவு பேசஞ்சர் ரயில்கள் பற்றிய தொகுப்பை தான் இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சதாப்தி எக்ஸ்பிரஸ் கவர் பண்ற ஒட்டுமொத்த தூரத்தையும் ஒரு சாதாரண பேசஞ்சர் ரயில் கவர் பண்ணி போயிருக்குது. இது தவிர வெளி மாநிலங்களுக்கு இயக்கப்பட்ட ஒரு சில ரயில்களும் நிறுத்தப்பட்டுள்ளது. சென்னையின் புறநகர் வழித்தடத்தில் இயக்கப்பட்டு வந்த ஒரு பிரபலமான ரயிலும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ஒரு ரயில் நிறுத்தப்பட்டதாக கூறப்படும் நிலையில் அந்த ரயில் நிறுத்தப்படாமல் வேறு ஒரு வடிவத்தில் இயக்கப்பட்டு வருகின்றது. எந்தெந்த ரயில்கள் அது அனைத்தையும் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வேயின் கீழ் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களில் பல்வேறு காரணங்களுக்காக நிரந்தரமாக பல்வேறு ரயில்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சில ரயில்கள் கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு மீண்டும் இயக்கப்படாமல் அப்படியே காணாமல் போய்விட்டது. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்த ஒரு ட்ரெயின் சர்வீஸ் தான் Chennai beach to Chennai beach circular EMU service. அதாவது சென்னை கடற்கரையில் துவங்கி மீண்டும் சென்னை கடற்கரையிலேயே முடியக்கூடிய ஒரு புறநகர் சுற்று ரயிலாகும். இந்த ரயில் கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு வரை இயக்கப்பட்டு வந்தது. கொரோனா காலகட்டம் முடிந்து சுமார் 5 ஆண்டுகளாகியும் தற்போது வரை இந்த ரயில் மீண்டும் இயக்கப்படவில்லை. சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருமால்பூர், அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் வழியாக மீண்டும் சென்னை கடற்கரையிலேயே தனது பயணத்தை இந்த ஒரு EMU ரயிலானது முடிக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ட்ரெயின் ஆபரேட் பண்ணியிருக்கிறாங்க. சென்னை கடற்கரையிலிருந்து காலை 9:50 மணிக்கு புறப்பட்டு செங்கல்பட்டிலிருந்து காலை 11:40 மணிக்கு புறப்படுகிறது. அதே ரயில் அரக்கோணத்திலிருந்து மதியம் 2:05 மணிக்கு புறப்பட்டு மீண்டும் சென்னை கடற்கரைக்கு மாலை 4:15 மணிக்கு வந்து சேர்கின்றது. இது ஒரு சுற்றுவட்ட பாதையில் இயங்கக்கூடிய ஒரு EMU புறநகர் ரயிலாக இயக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் மூலமாக பல்வேறு பகுதி மக்கள் பல்வேறு விதமான பயனை அடைந்திருக்கின்றனர். ஆனால் இந்த ரயில் கொரோனா காலகட்டத்தின் போது நிறுத்தப்பட்டது. தற்போது வரை மீண்டும் இயக்கப்படவில்லை. இந்த ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்று பல்வேறு விதமான கோரிக்கைகளை ரயில்வே துறைக்கு முன் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க காஞ்சிபுரம் போன்ற பகுதி மக்கள். பொதுவாக செங்கல்பட்டு காஞ்சிபுரம் வழித்தடத்தில் மிகவும் குறைவான புறநகர் ரயில்கள் மட்டுமே இயக்கப்படும். இந்த வழித்தடத்தை இரட்டை ரயில் பாதையாக மாற்றி இதில் அதிக புறநகர் ரயில்கள் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை அந்த பகுதி மக்களுடைய பல பல வருடங்களாகவே இருக்கிறது. அதிலும் இந்த சுற்றுவட்ட பாதை, அதாவது இந்த சர்க்குலர் EMU ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை தெற்கு ரயில்வே துறைக்கு தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. இதே போலவே சென்னையையும் பெங்களூரையும் இணைக்கும் வகையில் ஒரு சாதாரண பாசஞ்சர் கட்டண ரயில் இயக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் சேவையும் கொரோனா காலகட்டத்தின் போது தான் நிறுத்தப்பட்டதாகவும் மீண்டும் தற்போது வரை இந்த ரயில் இயக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை பொதுமக்கள் தெரிவிக்கிறாங்க. 56261 என்ற எண்ணில் அரக்கோணத்திலிருந்து KSR Bangalore வரை இந்த ஒரு பாசஞ்சர் ரயிலானது தினமும் இயக்கப்பட்டிருக்கின்றது. அரக்கோணத்திலிருந்து சிறிய சிறிய நிறுத்தங்களில் கூட இந்த ரயில் நின்று பெங்களூர் சென்றதால் பல்வேறு பகுதி மக்களுக்கு பயனளித்த ஒரு ரயிலாகும். சோளிங்கர், வாலாஜா ரோட், காட்பாடி, குடியாத்தம், ஆம்பூர், ஜோலார்பேட்டை, பங்காருப்பேட்டை, குப்பம் வழியாக KSR Bangalore வரை அனைத்து சிறிய சிறிய நிலையங்களிலும் இந்த ரயில் நின்று சென்று இருக்கின்றது. அரக்கோணத்திலிருந்து காலை 8 மணிக்கு புறப்படுகிறது என்றால் மாலை 6:45 மணிக்கு தான் KSR பெங்களூருக்கே சென்று சேர்கின்றது. இந்த வகையில தான் ஒரு பேசஞ்சர் ரயிலை இந்த ஒரு வழித்தடத்தில் இயக்கி இருக்கிறாங்க. இது பல்வேறு பகுதி மக்களுக்கு ஒரு பயனளித்த ஒரு ரயிலாகவே இருந்திருக்கின்றது. குறிப்பாக குடியாத்தம், சோளிங்கர், வாலாஜா ரோடு இது போன்ற பகுதிகளில் இப்போ ஒரு சில எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நின்று சென்றாலும் இந்த ஒரு பேசஞ்சர் ரயில் ஒரு சாதாரண கட்டணத்தில் இயக்கப்பட்ட ஒரு ரயிலாகும். இந்த ரயில் தற்போது இயங்குவது கிடையாது. இருப்பினும் இந்த ரயிலுக்கு மாற்றாக வேறு ஏதேனும் ரயில்கள் இயக்கப்படுகிறதா என்பது குறித்தான தகவல் தெரியவில்லை. இந்த வழித்தடத்தில் தற்போது காட்பாடி ஜோலார்பேட்டை இடையே பேசஞ்சர் ரயில்களும் அதே போலவே ஜோலார்பேட்டை பெங்களூர் இடையே பேசஞ்சர் ரயில்களும் இயக்கப்படுகின்றது. ஆனால் ஒரே ரயிலாக அரக்கோணத்திலிருந்து பெங்களூர் இயக்கப்பட்ட ரயில் தற்போது இயக்கப்படுவது கிடையாது. இதே போலவே சென்னையிலிருந்து மேற்கு வங்க மாநிலத்துக்கு இயக்கப்பட்டு வந்த ஒரு வாராந்திர ரயில் நிரந்தரமாக நிறுத்தப்பட்டு விட்டது. 2022ஆம் ஆண்டு வெளியான கால அட்டவணையில் இது தொடர்பான தகவல் அப்போதே வெளியிட்டாங்க. தமிழ்நாட்டின் சென்னை சென்ட்ரலிலிருந்து மேற்கு வங்க மாநிலத்தின் ஹால்தியா என்கிற பகுதி வரை சங்கிராமி எக்ஸ்பிரஸ் என்கிற ஒரு வாராந்திர ரயிலானது இயக்கப்பட்டிருக்கின்றது. சென்னையிலிருந்து வியாழன் கிழமைகளில் புறப்பட்டு ஹால்தியாவுக்கு வெள்ளிக்கிழமைகளில் சென்று சேர்ந்திருக்கின்றது. மீண்டும் ஹால்தியாவிலிருந்து சனிக்கிழமைகளில் புறப்பட்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னை சென்ட்ரலுக்கு வந்திருக்கின்றது. இந்த ஒரு முறையில் 22613 22614 என்ற எண்ணில் ஒரு வாராந்திர ரயிலாக இயக்கப்பட்ட ரயில் தான் இந்த சங்கிராமி எக்ஸ்பிரஸ் என்கிற ஒரு ரயில். இந்த ரயிலை கடந்த 2022 கால அட்டவணையிலேயே நிரந்தரமாக நிறுத்துவதாக அப்போதே அறிவிச்சிட்டாங்க. இது நிறுத்தப்பட்ட ஒரு எக்ஸ்பிரஸ் வகையிலான ரயிலாகும். இதே போலவே ஒரு பயணிகள் ரயிலானது நிறுத்தப்பட்டதாக கருதினாலும் அது வேறு ஒரு வடிவத்தில் தற்போது நமது தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. அந்த ஒரு ரயில் தான் தூத்துக்குடி திருச்செந்தூர் பேசஞ்சர் ரயில். இந்த ட்ரெயின் சர்வீஸ் தான் இப்ப கிடையாது, கேன்சல் பண்ணிட்டாங்களேன்னு கேட்டீங்கன்னா இப்பவுமே இந்த ட்ரெயின் சர்வீஸ் ரன் ஆயிட்டு தான் இருக்குது. ஒரு புதிய வடிவத்தில் தூத்துக்குடியிலிருந்து வாஞ்சி மணியாச்சிக்கு ஒரு பேசஞ்சர் ரயிலாகவும், வாஞ்சி மணியாச்சிலிருந்து திருச்செந்தூருக்கு ஒரு பேசஞ்சர் ரயிலாகவும் தற்போதும் இந்த ஒரு பயணிகள் ரயிலை மதுரை கோட்டம் இயக்கி தான் வருகின்றது. கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு வரை சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு பகல் நேர லிங்க் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட்டு வந்தது. குருவாயூர் எக்ஸ்பிரஸில் இணைக்கப்பட்டு வாஞ்சி மணியாச்சியில் பிரிக்கப்பட்டு தூத்துக்குடிக்கு கொண்டு செல்லப்பட்டு வந்தது. அது கொரோனா காலகட்டத்துடன் அந்த ரயில் நிறுத்தப்பட்டதால் அந்த ரயிலுக்கு ஒரு இணைப்பு ரயிலாக இந்த ஒரு பேசஞ்சர் ரயிலை மாத்திட்டாங்க. இதனால ஒரே ரயிலாக இயக்கப்பட்ட ரயில் இருவேறு ரயிலாக பிரிக்கப்பட்டது. தூத்துக்குடியிலிருந்து வாஞ்சி மணியாச்சி வரை பேசஞ்சர் ரயில், அதாவது குருவாயூர் ரயிலுக்கு இணைப்பு ரயிலாகவும், மீண்டும் வாஞ்சி மணியாச்சிலிருந்து திருச்செந்தூர் வரை ஏற்கனவே பயன்படுத்திய பயணிகளுக்காக அது வேறு ஒரு ரயிலாகவும் இயக்கப்படுகின்றது. தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூருக்கு இந்த ஒரு ரயிலில் எந்த ஒரு பயணியுமே பயணிக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு ரயில் தூத்துக்குடியிலிருந்து வாஞ்சி மணியாச்சி வந்து திருநெல்வேலியிலிருந்து அதுக்கப்புறம் தான் திருச்செந்தூர் போகும். மோஸ்ட்லி எல்லாருமே பஸ்லேயே போயிருவாங்க. அதனால தான் இந்த ஒரு ட்ரெயின் சர்வீஸ் இந்த மாதிரி பைஃபர்கேட் பண்ணி ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. தூத்துக்குடியிலிருந்து காலை 8:45 மணிக்கு புறப்பட்டு மதியம் 1:10 மணிக்கு திருச்செந்தூருக்கு ஒரே ரயிலாக இந்த ரயில் சென்றது. தற்போது தூத்துக்குடியிலிருந்து காலை 8:30 மணிக்கு புறப்பட்டு வாஞ்சி மணியாச்சிக்கு காலை 9:15 மணிக்கு செல்கின்றது. மீண்டும் அதே ரயில் மதியம் 11 மணிக்கு வாஞ்சி மணியாச்சியில் புறப்பட்டு திருச்செந்தூருக்கு மதியம் 1:30 மணிக்கு சென்று சேர்கின்றது. இந்த வகையில தான் இருவேறு ரயிலாக தற்போது இயக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த ஒரு ரயில் தற்போது வரை நிறுத்தப்படவில்லை. இருவேறு ரயில்களாக ஒரு புதிய வடிவத்தில் இயக்கப்பட்டு வருகின்றது. இது கொரோனா காலகட்டம் முடிந்த பிறகு இந்த ஒரு ரயிலை இயக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கொரோனா காலகட்டம் முடிந்து அனைத்து ரயில்களும் மீண்டும் இயக்கப்பட்டதிலிருந்தே இந்த ரயிலானது இருவேறு ரயில்களாக இயக்கப்பட்டு தான் வருகின்றது, நிறுத்தப்படாமல். இது தவிர நிறுத்தப்பட்ட வேறு ஏதேனும் ரயில்கள் பற்றிய தகவல் உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.